அம்மா உணவகத்தின் நற்பெயரை கெடுக்கின்ற நோக்கத்தில் செயல்பட விடாமல் முடக்குகிறது திமுக. மக்களின் பார்வை அதிமுகவின் பக்கம் திரும்பி உள்ளது. இதை திசை திருப்புவதற்காகவே முதல்வர் அம்மா உணவகத்தை ஆய்வு மேற்கொண்டுள்ளார். துரைமுருகன் நாடகத்திலிருந்து வந்தவர். ஆகையால் அவர் எதை பார்த்தாலும் நாடகமாகத்தான் தோன்றும் என அதிமுக முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் துரைமுருகனுக்கு பதிலடி கொடுத்துள்ளார்.
அதிமுகவினர் கிடையாது. அதாவது சந்தேகத்தின் பேரில் சில பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். யாராக இருந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அதைத்தான் நீங்க பார்க்கணும்.
சமீப காலங்களாக தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு சீர்கேடு நடந்துட்டே இருக்கு. அதை பற்றி உங்களுடைய கருத்து?
இல்ல, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டு மாதத்தில் 595 கொலைகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது. ஆக இதையெல்லாம் பார்க்க வேண்டிய முதலமைச்சர் கவனிக்க தவறிவிட்டார் என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் குற்றம் சாட்டுகிறது.
சார், மின்கட்டண உயர்வு உதவி மின் திட்டத்தில் அதிமுக கையெழுத்திட்டதுனாலதான் தற்பொழுது மின் கட்டணம் உயர்த்த வேண்டிய சூழ்நிலையாகுதுன்னு திமுக அதிமுக மேல குற்றம்.
அதாவது ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஆட்சிக்கு மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு. இந்த மின் கட்டணத்தை உயர்த்தினால்தான் மத்திய அரசிலிருந்து நிதி பகிர்வை பெற முடியும் என்பதற்கான ஒரு சூழ்நிலையினால் தான் இந்த மின் கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறோம் என்று மின் பகிர்மான கழகம் சொல்லி இருக்கிறது. இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறார்கள் அவர்கள்?
மக்கள்கிட்டே பணத்தை வாங்கி மக்களுக்கு கொடுக்குறதா?
ஆமா, அதாவது போன கடந்த முறை 54,000 கோடி இந்த மின் கட்டண உயர்வின் மூலமாக 54,000 கோடி லாபம் இருக்கிறது. இதற்கு என்ன கணக்கு? மின் கட்டணத்தை உயர்த்தக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கருத்து மாத்திரமல்ல, தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய ஒட்டுமொத்தனுடைய கருத்து. ஆகவே சாதாரணமாக 300 ரூபாய், 400 ரூபாய், 500 ரூபாய் கரண்ட் பில் கட்டி கொண்டிருக்கிறவர்கள் இப்போ 1200லேருந்து 1300 வரைக்கும் ஒரு வாடகை கொடுக்கிற அளவுக்கு கரண்ட் உயர்ந்திருக்கிறது. இது மக்களை நசுக்குகிற செயலை திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு செய்து கொண்டிருக்கிறது.
2 மாதங்கள்
இதற்கு தக்க பதிலடியை வருகிற தேர்தலில் மக்கள் தருவார்கள்.
2 மாதம் எடுக்கிற பில்லை வந்து ஒரு மாதம் எடுக்கணும்னு சொல்லிட்டு அன்புமணி வலியுறுத்தி இருக்காரு.
அது பண்ணலையே. ஒரு ஒவ்வொரு மாதமும் பண்ணா கூட அதனுடைய அளவு குறையும், நமக்கு பணம் கட்டுறதுக்கு ஈஸியா இருக்கும்.
அதனுடைய நிலைப்பாடு.
ஆனால் 2 மாதம்ங்கிறது மொத்த சுமையை மக்கள் தலை மீது ஏற்றி வைக்கிறார்.